வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பிரேசிலில் ரியோ டி ஜெனீரோவில் இருக்க வேர்ல்டு ஃபேமஸான ஜீசஸ் ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்கு தான் நம்ம கப்பல்லேருந்து கிளம்ப போகிறோம். நம்ம இங்கேருந்து காரில் தான் போக போகிறோம். இந்த ஃபுல் ட்ரிப்பை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இவர் தான் நம்ம டிரைவர், இவர் தான் நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறாரு. வாங்க நம்ம இப்போ ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே இருக்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும். நம்ம இங்கேருந்து அந்த மலை மேலே ஃபுல்லும் டிரைவிங் தான். நம்ம அந்த வே போகிறப்ப ரியோ டி ஜெனீரியோ சிட்டி வியூவையும் காமிச்சிட்டு வரேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம போகிற அந்த மலையோட பேர் வந்து கோகோவாடோ. இதோட டாப்பில் தான் அந்த ஜீசஸ் இருக்காரு. இந்த மவுண்டனோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்து மீட்டர் ஹைட்டு. நம்ம போகிற இந்த ரைடுக்கு டாக்ஸிக்கு போர்ட்லேருந்து எவ்வளோ பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டாலர். மொத்தம் நாலு பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி போகிறோம். ஒரு தாளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்னு நம்ம ஊர் ப்ரைஸில் சொல்லணும்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போல வரும். என்னடா இவ்வளோ காசு நாலு பேத்துக்கான்னு நீங்கள் நினைக்கலாங்க. நம்ம ஊர்லேருந்து நான் இந்த ஜீசஸை பார்க்க கிளம்பி வரணும்னா நான் ஃப்ளைட்டு பிடிச்சி போயிட்டு வரதுக்கு மொத்தமாக செலவு பண்ணுற காசுன்னு பார்த்தோம்னா ஒரு மூணு லட்சம் ஆயிரும். அப்படி கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இந்த எட்டாயிரம் அது நாலு பேத்துக்குன்றது ரொம்ப பெரிய அமௌண்ட்ல இல்லை. பாதி மலை ஏறிட்டோம் பாருங்க, அங்கே தான் இருக்காரு. நீங்கள் இடையில வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம காருக்கு முன்னாடி ட்ராமும் போயிருக்கோம். ஆமாங்க, இங்கே நீங்கள் உங்களோட சாய்ஸ் டாக்ஸிலே வரலாம், இல்லாட்டி ட்ராம்லேயே மேலே வந்து ரீச் ஆகலாம். நம்ம ஃபைனலாக இங்கே டாப்புக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம டிரைவர் வந்து நம்மளை இங்கேயே ட்ராப் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து இன்னொரு டாக்ஸி எடுக்கணும். இதுக்கு மேலே வந்து ஹில் டாப்பில் வந்து பிரைவேட் டாக்ஸி எதுக்குமே அலௌட் இல்லை. இப்போ நம்ம போய் டிக்கெட் எடுத்துட்டு திருப்பி இந்த டாக்ஸி பிடிக்கணும், அங்கே போய் எடுக்கலாம். இப்போ நம்ம போய் எடுக்கிற டிக்கெட் வந்து இங்கேருந்து மேலே டாப்பில் போகிற ரைடுக்கும் ப்ளஸ் வந்து நம்ம ஜீசஸை பார்க்கறதுக்கான என்ட்ரியும் சேர்த்து தான். மொத்தமாக எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரியால் பிரேசில் ரியால் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம ஊர் ரேட்டில் சொல்லணும்னா ஒரு தொள்ளாயிரம் ரூபா போல வரும். எடுத்த டிக்கெட்டை இங்கே ஒரு தடவை செக்இன் முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம டாக்ஸியில் ஏறி மேலே போய் திருப்பி ஒரு தடவை செக் பண்ணுவாங்க. டாக்ஸியில் ஏறுறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஷாப் இருக்கும். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோங்க. ஏன்னா மேலே வெயில் பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம ஏற போகிற டாக்ஸியாக தான் பாருங்க. கவர்மெண்ட் வெஹிக்கிள் என்ன வண்டி நிற்குதுன்ட்டு மெர்சிடிஸ் பென்ஸ். இந்த அக்கா நமக்காண்டி டோரை திறந்து விட்றாங்க. வாங்க நம்ம ஏறலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட மொத்தமாக ஏறியாச்சு. இப்போ நம்ம ரைடும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரிப் தான். டாப்பில் ஏறுறதுக்கு பொதுவாக இவங்களோட வெஹிக்கிள் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இந்த கவர்மெண்ட்டை ப்ரொவைட் பண்ணுற மெர்சிடிஸ் பென்ஸ் வெஹிக்கிளாக தான் இருக்குது. Up and down round trip இதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம மலையில் ஏற போகிறோம். இங்கே தான் இங்கே நம்ம டிக்கெட்டை திருப்பி வெரிஃபை பண்ணிவிட்டு நம்ம மேலே அலோவ் பண்ணுவாங்க. இங்கே வந்து எஸ்கலேட்டர் சர்வீஸும் இருக்குது. நம்ம நடக்க முடியாட்டி அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணிவிட்டு அந்த எஸ்கலேட்டர் சர்வீஸும் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி நம்மள மாதிரி மவுண்டனில் மேலே நடந்தும் போகலாம். நம்ம நம்ம ஊரில் பழனி மலை எல்லாத்துக்கும் போயிருக்கோம். அப்படின்றப்ப இது வந்து ரொம்ப அவ்வளோ ஸ்டெப்ஸ்லாம் இருக்காது. அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னு பார்த்தோம்னா ஒரு இரநூத்தி இருபதுலேருந்து ஒரு இரநூத்தி முப்பது ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு நூறு ஸ்டெப் ஏறி இருப்போம். இங்கேருந்து நான் உங்களுக்கு Rio de Janeiro city view காமிக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் மேலே போய் டாப்பில் இன்னும் சூப்பராக வியூ தெரியும், அதையும் பார்க்கலாம். இப்போ வரையும் இந்த வியூ பாருங்கள்.
முதுகு தெரியுதா? வாங்க இன்னும் மேலே போய் ஃப்ரண்ட்டில் பார்ப்போம்.
இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ நம்ம போகிற வழியில இருக்க சொவினியர் ஷாப்பில் அதே ஸ்டாச்சு மாதிரி விற்கிறத உங்களுக்கு எவ்வளோன்னு ப்ரைஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு காசுக்கு இரநூத்தி இருபத்தொம்போது ரியால்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் ரேட்டில் சொல்லணும்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும் இந்த ஒரு சிலையோட ரேட் வந்து. இப்போ வாங்க நம்ம மிச்சப்படி ஏறி மேலே பக்கத்தில் போகலாம் ஜீசஸை பார்க்குறதுக்கு.
இது மாதிரி ஹெலிகாப்டர் ரைட்லேயே வந்து நம்ம ஜீசஸை பார்க்கணும்னா பார்க்கலாம். இந்த ரைடில் வந்து ஃபுல் சிட்டியும் கவர் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஸ்டாச்சு முன்னாடி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே திருப்பி போவாங்க. இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு டாலர் போல் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம ஊர் ரேட்டில் சொல்லணும்னா ஒரு பதினாறாயிரம் போல் வரும். வாங்க இப்போ நம்ம ரொம்ப க்ளோஸில் வந்துட்டோம். இந்த ஸ்டெப்ஸ் அப்படியே கிராஸ் பண்ணால் நம்ம ஜீசஸை ஃப்ரண்ட் வியூ போய் பார்த்துடலாம். பாருங்கள், ஃபைனலாக நம்ம பக்கத்தில் ஸ்டாச்சு பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அந்த சிலையோட உயரம்னு பார்த்தீங்கன்னா வெறும் சிலை உயரம் மட்டும் தொண்ணூத்தெட்டு அடி, அந்த பேஸோட சேர்த்து நூற்றி இருபத்தஞ்சு அடி உயரம். அதே மாதிரி அந்த கையோட அகலம்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்ட் அளவுக்கு தொண்ணூத்தி ரெண்டு அடி அகலம். இவ்வளோ உயரமான இந்த பிரம்மாண்ட சிலை வந்து இருநூத்தி முப்பது அடி உயரத்துல இருக்க ஒரு மலை மேல உச்சியில இருக்குன்னா பாருங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மட்டுமே ஒன்பது வருஷம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபர் போல தான் இந்த சிலையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க பார்க்குற வியூ வந்து இருநூத்தி முப்பது அடி உயரத்துல இருக்கிற full Rio de Janeiro city view plus இந்த ஜீசஸோட வியூ தான் பார்க்குறீங்க. வெயில்னு பார்த்தீங்கன்னா உச்சி வெயில் அடிக்கும், மண்டையை பொளக்கிற மாதிரி ஒதுங்குறதுக்கு கூட இங்கே இடம் இருக்காது. நீங்கள் இன்னைக்கு வீட்டில் இருந்துட்டே ஒரு நல்ல வியூ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலோட நோக்கமும் அதுதான். இப்போ வாங்க நம்ம கீழே போய் இறங்கிட்டு அங்கே இருக்க சுவினியர் ஷாப்பில் இந்த ஊர் நாமமாக ஒரு சிலை வாங்கிட்டு அப்படியே போகலாம். நம்ம இந்த சிலை வாங்கலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்த சிலை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிறுசாகவும் இருக்குது, விலை வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. நம்ம ஊர் ரேட்டில் சொல்லணும்னா ஒரு ஆயிரம் ரூபா போல வரும். இன்றைக்கி ட்ரிப்பு சூப்பராக முடிஞ்சுச்சு. நீங்களும் இந்த வீடியோவில் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ ஜீசஸ்க்கு நம்ம பாய் பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
ஷிப்கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.